அஸ்ஸலாமு அலைக்கும். அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றி இறந்த வீரரின் குடும்பத்துக்கு ரூபா ஒரு கோடியே எட்டாயிரம் இழப்பீடு. அக்னி வீர் திட்டத்தில் பணியாற்றும் போது இறந்த வீரரின் குடும்பத்துக்கு அரசு சார்பில் ரூபா ஒரு கோடியே எட்டாயிரம் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக அவரின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றிய மகாராஷ்டிராவின் புல்தானா மாவட்டத்தை சேர்ந்த வீரர் அக்ஷய் கவாடே சியாக்சியில் பணிபுரியும் போது கடந்த அக்டோபர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இறந்தார். அக்ஷய் இறந்த பிறகு காப்பீடு தொகையாக ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம், மத்திய அரசின் இழப்பீடு ரூபாய் ஐம்பது லட்சம் மற்றும் மாநில அரசின் இழப்பீடு ரூபாய் பத்து லட்சம் என மொத்தம் ரூபாய் ஒரு கோடியே எட்டாயிரம் இழப்பீடு வழங்கியுள்ளனர். அக்ஷயின் சகோதரிக்கு அரசு வேலை வழங்கினால் உதவிகரமாக இருக்கும் என்று இறந்த அக்னி வீரரின் தந்தை லக்ஷ்மண் கவாடே நேற்று பத்திரிகையாளருடன் பேசுகையில் தெரிவித்தார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றும் வீரர்கள் பணியின் போது இறந்தால் அவர்களின் குடும்பத்துக்கு ரூபாய் ஒரு கோடி இழப்பீடு வழங்கப்படும் என்று நேற்று ஜூலை ஒன்றாம் தேதி அறிவித்ததை தொடர்ந்து இறந்த வீரரின் குடும்பம் இந்த தகவலை தெரிவித்துள்ளது. மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசுகையில், அக்னிபத் இராணுவ ஆள் சேர்ப்பு திட்டத்தின் கீழ் பணியில் சேர்க்கப்படும் அக்னி வீரர்கள் பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுவதாகவும் அவர்களுக்கு தியாகி பட்டம் கூட அரசால் வழங்கப்படாது என்றும் அவர் கூறியதைத் தொடர்ந்து ராஜ்நாத் சிங் இழப்பீட்டுத் தொகை குறித்த விவரங்களை கூறினார். அக்னிபத் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் பதினாலு அன்று அறிவிக்கப்பட்டது. அதன் மூலம் பதினேழு புள்ளி ஐந்து முதல் இருபத்தி ஓர் வயதுடைய இளைஞர்களுக்கு இராணுவத்தில் நான்கு ஆண்டுகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றும் அவர்களின் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் அடுத்த பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மீண்டும் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே ஆண்டில் வயது வரம்பை இருபத்தி மூணு ஆக நீடித்து அரசு அறிவிப்பு வெளியிட்டது.